பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் நான் தருவேன், கோலம் செய்தூங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி வந்தாலே நம்ம சிலையெல்லாம் வச்சு பாட்டெல்லாம் போட்டு ஒரே ஆரவாரம் பண்ணி அந்த விழாவை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்நேரத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி உண்மையான நோக்கம் என்ன, எதற் இந்த வாழ்க்கைக்கு இது என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாடினோம்னா இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் ஆழமாகவும் இந்த விழா அமையும். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் டிராயிங்கில் ஒரு டிராயிங் நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா அது அந்த டிராயிங் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. பட் அந்த டிராயிங் இல்லாமல் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. அப்போ வந்து it is for a just ஒரு ரெஃபரன்ஸ், ஒரு விதத்தை காட்டுது, இது இப்படி தான் இருக்குது அப்படின்றத. அதே மாதிரி தான் சில தத்துவ ஞான விளக்கங்களை சில விஷயங்கள் மூலமாக கிளி காட்டுறது தான் சில ஐடென்டிஃபிகேஷன் காட்டுறது நம்மளுடைய முன்னோர்களுடைய மரபாக வைத்திருக்கிறார்கள். அப்படிதான் அந்த விநாயகருடைய உருவம் பெரிய தலையானது ஞானத்தை குறிக்கிறது, சிறிய கண்கள் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றலை குறிக்கிறது, பெரிய காதுகள் அனைத்தையும் கேட்கும் திறன், ஒரு அனை அனைவரையும் புரிந்து கொள்ளும் திறன், அதற்கு தான் அந்த சி பெரிய காது. துதிக்கை அடாப்டிலிட்டி adaptability எதையும் செய்யும் திறன். ஒரு துதிக்கை அந்த மூலமாக என்ன பண்ணலாம், ஒரு குண்டூசியை நம்ம மைனூட்டாக எடுத்துடலாம். அதே மாதிரி ஒரு பெரிய மரத்தை வேரோடு பிடுங்கவும் செய்யலாம். பெரிய வயிறு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் திறன், சகிப்புத்தன்மை ஆகியவற்றை குறிக்கிறது. இதே போன்று ஒரு தத்துவ ஒரு விஷயத்தை வந்து மனிதன் இவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காக சில நல்ல விஷயங்களை அப்சர்வ் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை வந்து காட்டுறதற்கு தான் அந்த விநாயகருடைய உருவம். மூஞ்சீர் என்று சொல்லக்கூடிய வாகனம் என்பது மனம். அந்த மனம் வந்து எல்லா பக்கமும் போய்கிட்டு இருக்குன்னா இதை அடக்கி ஆண்டு வச்சிருந்தால் அது ஒரு இறை, இந்த குணாதிசயங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த இறைத்தன்மையை சுட்டி காட்டுகிறது. இந்த இந்த தன்மை கொண்ட இறைவனை அது காட்டுகிறது. இதுதான் அந்த விநாயகருடைய உருவம். இதை தெரிந்து கொண்டு நம்ம இந்த விஷயத்தை கொண்டாடிட்டோம்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ பக்தி அப்படின்றது ஒரு வெளிப்புறமாக செய்கிற ஒரு சடங்கு கிடையாது. அது உட்புறமாக நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அதுதான் உண்மையான பக்தி. வினா நம்ம போய் விநாயகருக்கு ஒரு செயல் செஞ்சதுனால அவர் மாற போகிறது கிடையாது. அவரை வழிபடுவதால் நம்ம எந்த அளவுக்கு மாற்றம் நம்ம உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு சரணாகதி தன்மையை நம்ம இருக்கோம் அப்படின்றத காட்டுறது தான் அந்த உண்மையான வழிபாடு என்பது. வெளிப்புறத்தில் ஏற்படும் மாற்றம் கிடையாது, நம்மளோட உட்புறத்தில் ஏற்படுகின்ற மாற்றம்தான் அந்த உண்மையான வழிபாடு, பக்தி என்பது. இதை புரிந்து கொண்டு கொண்டாடினால் இன்னும் அற்புதமாக இருக்கும். ஒரு விஷயத்தை, ஒரு கதையை உங்களோட பகிர்ந்துக்கலாம் இருக்கேன்.
நாயன்மார்களான சுந்தரர், சேரன்மான் பெருந்தகை எல்லாருமே வந்து யானையிலையும் குதிரையிலையும் கைலாயத்தை நோக்கி போகின்ற நேரத்திலே விநாயகப் பெருமான் அகவலை பாடிக்கொண்டு நிற்கின்ற அந்த தருவாயிலே கைலாயத்திற்கு அவர் முன்னையே வந்து செல்வதாக ஒரு கதை இருக்கிறது. அதுக்கு எப்படி என்றால், விநாயகப் பெருமான் தன்னுடைய துதிக்கையால் கைலாயத்திற்கே தூக்கி கொண்டு போய் வைத்ததாக ஒரு வரலாறு. இதுதான் வந்து அந்த சரணாகதியோட திறன். நாரதர் பக்தி சூத்திரத்திலே பக்தி என்ன என்பது it is highest form of love அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ஒரு உயர்ந்த ஒரு அன்பு தான் வந்து ஒரு பக்தியை குறிக்கிறது. அந்த பக்தியால் நம்ம எப்படி மாறுகிறோம் என்பதுதான் உண்மையை ஒழிய, அந்த விநாயகருக்கு போய் நம்ம வளம் வழிபாடு செய்வதாலோ, வணக்கம் சொல்வதாலோ, புகழ்ந்து பேசுவதாலோ எந்த ஒரு மாற்றமும் நிகழ்வதில்லை. உண்மையான வழிபாடு என்பது சரணாகதி அடைதலும் நம் உள்நிலையில் ஏற்படும் மாற்றமும் தான் உண்மையான வழிபாடு. இதை தெரிந்து கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி நல்நாளில் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஃப்ரீக்குவன்சியை நம்ம இல்லத்திலையும் உள்ளத்திலையும் உருவாக்குறது தான் அந்த வழிபாடுதோட நோக்கம். அதே மாதிரி நம்ம வந்து விநாயகரை வைத்து விநாயகரோட சிலையை வீட்டிலும் நம்மளுடைய இதயத்திலும் வைத்து அந்த வழிபாடை சிறப்பாக செய்து விநாயகர் சதுர்த்தி திருநாளை கொண்டாடுவோம். ஒரு அற்புதமான வாழ்க்கையை அமைப்போம். நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.